வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேள்வி பதில், கொஷின் ஆன்சர்ஸ். ஹிந்தியில் பிரஷ்ன உத்தர். கேள்வி ஒன்றா இருந்தாலும் பதில்கள் நிறையா இருக்கலாம், வித்தியாசமாகவும் இருக்கலாம். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கேள்வி பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் நிறைய கேட்கப்படுற கேள்வி இது. உங்கள் பெயர் என்ன? ஆப்கா நாம் கியா ஹை? ஆப்கா உங்கள், நாம் பெயர், கியா ஹை என்ன, ஆப்கா நாம் கியா ஹை. உங்கள் பெயரை தெரிந்து கொள்ளலாமா? உங்கள் பெயர் என்ன அப்படிங்கிறதுவே may I know your name அப்படிங்கிற மாதிரி உங்கள் பெயரை தெரிந்து கொள்ளலாமா? क्या मैं आपका नाम जान सकता हूँ? आपका உங்கள், நாம் பெயர், ஜான்னா தெரிஞ்சுக்கிறது, சக்தா ஹூம் ஜான் சக்தா ஹூம் தெரிந்து கொள்ளலாமா? क्या मैं आपका नाम जान सकता हूँ? ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா, என் பெயர் உமா, மேரா நாம் உமா ஹை. இந்த இடத்துல நீங்கள் உங்கள் பேரை சொல்லிக்கலாம். மேரா நாம் உமா ஹை. आपका नाम क्या है? मेरा नाम उमा है. ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கொஷின், ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஆன்சர். அடுத்த கேள்வி என்னவா இருந்ததுன்னா, क्या मैं आपका नाम जान सकता हूँ? உங்கள் பெயர் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கும்போது ஜி மேரா நாம் உமா ஹை. இந்த இடத்துல ஜிக்கு அப்புறம் ஒரு சின்ன பாஸ், அந்த இடத்துல எஸ் மேரா நாம் உமா ஹை, என் பெயர் உமா அப்படின்னு ஜிங்கிறதுக்கப்புறம் பாஸ் வந்துச்சுன்னா எஸ்ன்னு சொல்கிற மாதிரி. கடைசி சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, ஜி மேரா நாம் உமா ஹை, உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா ஜி மேரா நாம் உமா ஹை. இந்த இடத்துல ஜிங்கிறது கேட்குறவங்களுக்கு மரியாதை கொடுத்து சொல்கிற மாதிரி, ஜி மேரா நாம் உமா ஹை. தங்கள் சொந்த ஊர் எது? ஆப் கஹாं சே ஹேன்? ஆப் கஹாं சே ஹோ? ஆப் கூட ஹே வரலாம் கடைசியில், இல்லை ஹோ கூட வரலாம். ஆப் நீங்கள், கஹாं சே ஹே எங்கிருந்து, உங்கள் சொந்த ஊர் எது அப்படிங்கிறது. தங்கள் சொந்த ஊர் எது அப்படின்னு கேட்கும்போது ஆப் கஹாं சே ஹே, நீங்கள் எந்த இடம் எந்த ஊர் அப்படிங்கிறது கேட்கறக்கு ஆப் கஹாं சே ஹே, நீங்கள் எந்த ஊர், ஆப் கஹாं சே ஹே இல்லை ஆப் கஹாं சே ஹோ. நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன். मैं तमिलनाडु से हूँ. आप कहाँ से हैं அப்படின்னா मैं तमिलनाडु से हूँ. मैं நான், தமிழ்நாடு சே தமிழ்நாட்டை சேர்ந்தவன் அப்படிங்கும்போது मैं தமிழ்நாடு சே ஹூம்.
நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஆப் கேசே ஹேன். ஆப் நீங்கள், கேசே எப்படி, ஹேன் இருக்கிறீர்கள். ஆப் கேசே ஹேன். ஆப் கேசே ஹேன். இதுக்கு ஆன்சர்ஸ் நீங்கள் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி சொல்லலாம். நான் நன்றாக உள்ளேன். மே அச்சா ஹூம் இல்லை மே டீக் ஹூம், ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம்தான். மே நான், அச்சா டீக் ரெண்டுக்குமே நன்றாக, ஹூம் உள்ளேன். நான் நன்றாக உள்ளேன். மே அச்சா ஹூம், மே டீக் ஹூம். இதே நான் மகிழ்ச்சியாக உள்ளேன். மே குஷ் ஹூம். குஷ் மகிழ்ச்சி. மே குஷ் ஹூம் நான் மகிழ்ச்சியாக உள்ளேன். நான் கவலையாக உள்ளேன். மே பரேஷான் ஹூம். பரேஷானின்னா கவலை. மே பரேஷான் ஹூம் நான் கவலையாக உள்ளேன். நான் சோகமாக உள்ளேன். மே உதாஸ் ஹூம். உதாசி சோகம். நான் சோகமாக உள்ளேன். மே உதாஸ் ஹூம். நான் கோபமாக உள்ளேன். மே நாராஸ் ஹூம். நாராஸ்கி கோபம். மே நாராஸ் ஹூம் நான் கோபமாக உள்ளேன். நான் வருத்தமாக உள்ளேன். மே துக்கி ஹூம். துக்னா வருத்தம். நான் வருத்தமாக உள்ளேன். மே துக்கி ஹூம். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஆப் கியா கர்த்தே ஹேன். ஆப் நீங்கள், கியா என்ன, கர்த்தே ஹேன் செய்கிறீர்கள். ஆப் கியா கர்த்தே ஹேன் நீங்கள் என்ன செய்கிறீர்கள். ஆப் கியா கர்த்தே ஹேன். இந்த கொஷனோட ஆன்சர்ஸும் நம்மளுக்கு தகுந்த மாதிரி சொல்லிக்கலாம். நான் ஒரு ஆசிரியை. மே ஏக் அத்தியாபிகா ஹூம். மே நான், ஏக் அத்தியாபிகா ஒரு ஆசிரியை. மே ஏக் அத்தியாபிகா ஹூம். நான் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். मैं एक कंपनी में काम करता हूँ. मैं நான், एक कंपनी ஒரு நிறுவனத்தில், காம் வேலை, கர்த்தா ஹூம் செய்கிறேன். मैं एक कंपनी में काम करता हूँ. நான் ஹோட்டல் மேனேஜர். मैं ஹோட்டல் மேனேஜர் ஹூம். मैं நான், ஹோட்டல் மேனேஜர், மே கூட ஹூ தான் வரும் கடைசியில். मैं ஹோட்டல் மேனேஜர் ஹூம்.
நான் நீச்சல் கற்றுக் கொடுக்கிறேன். मैं तैराकी सिखाता हूँ. मैं நான், तैराकी நீச்சல், सिखाता हूँ கற்றுக் கொடுக்கிறேன். சீக்னா அப்படின்னா கற்றுக்கிறது, சிखाता ஹூனா கற்றுக் கொடுக்கிறது. मैं तैराकी सिखाता हूँ. நான் ஒரு வழக்கறிஞர். मैं एक वकील हूँ. मैं நான், एक वकील ஒரு வழக்கறிஞர். मैं एक वकील हूँ. நான் ஒரு விவசாயி. मैं एक किसान हूँ. मैं நான், கிசான் விவசாயி. मैं किसान हूँ, मैं एक किसान हूँ. ரெண்டு விதமாகவும் சொல்லலாம். உங்கள் வீடு எங்கே இருக்கிறது? आपका घर कहाँ है? आपका உங்கள், உங்களுடைய, घर வீடு, எங்கே இருக்கிறது, कहाँ है. आपका घर कहाँ है? என் வீடு சென்னையில் உள்ளது. मेरा घर चेन्नई में है. मेरा என், घर வீடு, சென்னை மே சென்னையில், है உள்ளது. मेरा घर चेन्नई में है. உங்கள் ஊருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சென்னைக்கு பதிலாக मेरा घर मदुरई में है, मेरा घर कोयम्बटूर में है, मेरा घर ஈரோடு में है, டெல்லி में है, கொல்கட்டா में है அப்படின்னு உங்கள் ஊருக்கு தகுந்த மாதிரி சொல்லிக்கலாம். என் வீடு சென்னையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இப்போ ஒரு சிட்டிக்குள்ளே இல்லாமல் வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லணும், என்ன எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மேரா घर चेन्नई से पचास किलोमीटर दूर है. மேரா घर என் வீடு, சென்னை சே சென்னையிலிருந்து, பச்சாஸ் கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர், தூர் ஹை தொலைவில் உள்ளது. மேரா घर சென்னை சே பச்சாஸ் கிலோமீட்டர் தூர் ஹை, அவ்வளோ தூரமாக இருக்குது. மேரா घर சென்னை சே பச்சாஸ் கிலோமீட்டர் தூர் ஹை. உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறார்கள்? आपके घर में कौन कौन है? आपके உங்கள், घर में வீட்டில், कौन कौन யாரெல்லாம், है இருக்கிறார்கள். आपके घर में कौन कौन है? எங்கள் வீட்டில் அம்மா, அப்பா, அண்ணன் மற்றும் இரண்டு சகோதரிகள் உள்ளனர். हमारे घर में माँ, पापा, बड़े भाई और दो बहनें हैं.
ஹமாரே கர் மே எங்கள் வீட்டில், மா அம்மா, பாப்பா அப்பா, படே பாய் அண்ணன், பாய்னா பிரதர், படே பாய்னா அண்ணன், சோட்டே பாய்னா தம்பி, और மற்றும் தோ பஹனே இரண்டு சகோதரிகள், हैं உள்ளனர். हमारे घर में माँ पापा बड़े भाई और दो बहनें हैं. அது கூட உங்கள் வீட்டில் வேறு யாராச்சும் சோட்டா பாய் தம்பி, தாதா தாதி, நானா நானி, சாச்சா சாச்சி அப்படி யாராச்சும் இருந்தாங்கன்னா ஆர் போட்டு அது கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நீங்கள் எங்களுடன் உணவருந்த விரும்புகிறீர்களா? क्या आप हमारे साथ खाना खाना चाहेंगे? आप நீங்கள், हमारे साथ எங்களுடன், खाना உணவு, खाना உணவருந்த, चाहेंगे விரும்புகிறீர்களா? क्या आप हमारे साथ खाना खाना चाहेंगे? இதில் ரெண்டு கானா வருது. ஃபர்ஸ்ட் கானா பெயர்ச்சொல் கானா சாப்பாடு, இரண்டாவது கானா வினைச்சொல் சாப்பிட்றீங்களா? क्या आप हमारे साथ खाना खाना चाहेंगे? என்ன சாப்பிடுகிறீர்கள்? आप क्या लेंगे? क्या என்ன, லேங்கே இந்த இடத்துல என்ன எடுத்துக்கிறீங்க, என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிறதுக்கும் ஆப் கியா லேங்கே, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு ஆப் கியா லேங்கே, ஆப் கியா லேங்கே. ஒரு கப் காஃபி மட்டும், சிர்ஃப் ஏக் கப் காஃபி. ஏக் கப் ஒரு கப், காஃபி மட்டும், சிர்ஃப் காஃபி. சிர்ஃப்னா அது மட்டும், சிர்ஃப் ஏக் கப் காஃபி, ஒரு கப் காஃபி மட்டும், சிர்ஃப் ஏக் கப் காஃபி. அது கூட வேறு ஏதாவது வேணும்னா காஃபி ஆர் அப்படின்னு சேர்த்து சொல்லிக்கலாம். ஏதாவது பிரச்சனையா? कोई समस्या है क्या? कोई ஏதாவது, சமஸ்யா பிரச்சனை, ஹே கியா இருக்குதா, பிரச்சனையா அப்படின்னா சமஸ்யா ஹே கியா, கோई समस्या है क्या? कोई समस्या है क्या? இந்த கொஷனுக்கு இல்லைன்னு ஆன்சர் இருந்துச்சுன்னா, ஏதோ பிரச்சனையா, இல்லை எல்லாம் சரியாக உள்ளது. அப்போது கேள்வி कोई समस्या है क्या அப்படின்னா நஹி சப் டீக் ஹை. நஹி இல்லை, சப் எல்லாம், டீக் ஹை சரியாக உள்ளது. நஹி சப் டீக் ஹை.
அப்படி பிரச்சனை இருக்கிறதா அப்படின்னு கேட்கும்போது ஆம், நாங்கள் சண்டை போட்டு கொண்டோம். कोई समस्या है क्या? हाँ, हमारा झगड़ा हो गया है. हाँ, हमारा झगड़ा हो गया है. हाँ ஆம், हमारा झगड़ा நாங்கள், ஜகடானா சண்டை, हो गया है சண்டை நடந்துடுச்சு. நாங்கள் சண்டை போட்டு கொண்டோம் அப்படின்னா ஹமாரா ஜகடா ஹோ கயா ஹை. அது கேள்வியாக இருந்ததுனால ஆமான்னு சொல்கிறதுக்கு ஹா ஹமாரா ஜகடா ஹோ கயா ஹை. हाँ हमारा झगड़ा हो गया है. எப்போது வீட்டுக்கு திரும்ப போகிறாய்? घर वापस कब जा रहे हो? घर வீட்டுக்கு, வாபஸ் திரும்ப, கப் எப்போது, ஜா ரஹே ஹோ போகிறாய். ஜானா அப்படின்னா போகிறது, ஜா ரஹே ஹோ போகிறாய். எப்போது வீட்டுக்கு திரும்ப போகிறாய்? घर वापस कब जा रहे हो? घर वापस कब जा रहे हो? இதுக்கு ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்று, நாளை, நாளை மறுநாள், அடுத்த வாரம், அடுத்த மாதம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்று ஹிந்தியில் ஆஜ், நாளை கல் டுமாரோ, நாளை மறுநாள் பர்சோம், டே ஆஃப்டர் டுமாரோக்கு பர்சோம், அடுத்த வாரம் அக்லே ஹஃப்தே இல்லை அக்லே சப்தா. ஹஃப்தே சப்தா ரெண்டும் ஒரே மீனிங் தான். அடுத்த மாதம் அக்லே மஹீனே, அக்லானா அடுத்த, மாதம் மஹீனா. ஆஜ், கல், பர்சோம், அக்லே ஹஃப்தே, அக்லே மஹீனே. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ் இல்லை கொஷின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.